வடக்கு அதாவது அன்ராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாத பத்தாயிரம் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும் அது சுகாதார கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகத்துக்குடிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்து எனப்படுவரால் மிகிழ்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு Uh, our NDS, uh மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திளத்துமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவானாலாக என்னுடைய பாராளுமன்ற

இந்த எதிர்கட்சி தலைவர் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன இதை நான் மாறாமல் தர விரும்புறேன் அது தவிர அவர்கள் கைகளால் வளர்ந்து கருணாகர கருணாகர ඉරි ත් කල න කොල ඉරිත් කල න ප්‍රසේ පමණක් කතා කර ඒක විතරයි කතා කන එම මෙතම එතකොට මේ මගේ අතය දීල තියන්නේ මෙත්‍ර කම්ප ලයින්ස් යපද.ඒවා අපි ටේබල් කරන්න කැමැති කරුණවා කරලා මේකත් දැනකන් එතකොට මේ මේ පුද කලයා ඩොක්. සසාතිය මූති ගේ හොස්පිල් ලගේ මන්ත්‍රතුමා මන්ත්‍රතුමා කොලේ තිවන්න දේ පමණක් කතා කර ඔ ක විතරයි කතාරන ලිග වල න්දී යන කර ක න තු ි ල දී තියන යි. එකො . ති ති කල හට ේැ න ට කො ොට ද ක. ොල්ටි ල ඉන් ල්ලා මේමගේ අපිම දීපු බපුදතලව අයින් කරලලා ඒඒ එතන ඉන්න ළමයිට සාධාරනයක් කල දෙන්නගෙ ඉල්ලනවා කරුණා කරල්ලා Nපප ආඩුවට අපේ ජනතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ ල් අපි හෝකොල හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේගේ හොරු ආරක්ෂා කරලා මේකගේ තියන කැම් ලයිටි බලට මෙචර කගම් යින් සිි තිේ ේකක්. එකොටම තම දයාාකන එයා කියනවා. දෙන්න මේ මන්ද්‍රිකනක් කවද අමතිකන යා රයිට න්ඩි කියලා එතකොට මීටි වෙල්ල කියනවා ම මේ එලියන ම මරවා කියල. එතකොට පාලිමැන් මෙ බැනකුට. මට පාරයන්න්නබ ම ාන දීරන ට භරක්ෂ මුකදලන එකො මං හෝම හොරුවල්ල හොල්ල හොුල්න්නවා කිය කිවවා එතකොට ඒ වැලටික මංන් කරන්න කර්නාගල න් ලන්ස්සි බරගන්ඩ ම පැදිීම ෙ ල්ල තියනවා ඒගේ පුදකල හොස් පෙල්ලිින් යින්ල ඩන් කියලා වෙවන එකගත්තම ඒගන්න ඉන්පාශ ඉංක්කවර ඉල්ලඩ කියලා යුදබන්ඩ කියලා ඉල්ලන්නවා තවකයි.ි ිමිටිං වලත් කතාර ේ මිටං වල කතාරනකොට. ැ. අඩු කතාානාක තුමනි තුමාට ලා තිබ සාාරන ක් සං ප ශ න තු ම වි සි ත දෙකයාටත බතුමාට ලබාදී තිබෙන ලිතේ ලකන හ ප ෙන සංවාධ ර රද් තු මගේ ත් මට ප ද ස් ීල කරන්න. ස්ථාවර නියෝග විසිට විසිහත අට යටතේ පෞ්දිල්ග පෑදිලි කිරීම ගරු ප්‍රාමල් රාජපක්ෂ මන්තීතුමා අ මේකහලට තාතරට යන ගොබත මල් කියන ට එඩවාගේ ම ෙරෙන්න එතමට වැඩන්නෑනේ. එතකොට එතකොට අප මිස සන්දෙල බලන්න දැම විභක්ෂය ගේ ල ට ව ක්ස මන්ත්‍රතුමාගේ ප්‍රකාශය ප්‍රකාශය විසමට හතිතුමාගේ ප්‍රකාශය අසන්නම ද අසුන්රන්නන්න මන්ත්‍රතුමාගේ ප්‍රකාශය අසන්න සුන්ගන්න ෝකල අල්න්න ගා ඔකල ක්කමට අලන්න ඕනේ එත අපේ ජනාීතම කරවා කල්ල මේ කොල්වොට අපිට දුන්නාර ඇිටවාඉන්. ඒේ මං මංග මං මං අරන්නන්න ඕෝගල හරපු හොක්කම මරදක් ජ්නවල මේ දක්න සේවාන්ද දාක නොකොල මරපුුව එකක් ඔකොල හරපු වැඩටික් අපේ මිනිමරවා වර නෝගොට පටමනිස් ලීම ේවල් මරසත් වාර්තාවයිෙන් අේ ඒටි ඔක්කම බන තර ක.